Tamil Cinema வை பொறுத்த வரைக்கும் பெண் மைய சினிமா அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைச்சல்னு கூட சொல்ல முடியாது, இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எப்போவோ ஒரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அல்லது 15 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வந்து அப்படியான படங்கள் வருது. இதில் நிறைய குழப்பம் இருக்குது. பெண் மைய சினிமா, பெண்ணிய சினிமா எது, பெண் மைய சினிமா எது அப்படின்னு இப்போ பொதுவாக விமர்சனம் பண்ணுறவங்க வந்து ஒரு பெண்ணை முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கும் பொழுது அதை வந்து பெண்ணிய சினிமா அப்படின்னு புரிஞ்சுக்கிற ஒரு தன்மை இருக்குது. அந்த விமர்சகர்களோட குழப்பத்துக்குள்ளெல்லாம் போகாமல் நான் இந்த அறம் அப்படின்ற ஒரு படம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு இந்த நாயகி இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம ஒரு ஆணை கூட கற்பனை பண்ணி பார்க்கலாம். ஒரு ஆண் கலெக்டராக இருக்கிற மாதிரி அப்படியும் நம்ம கற்பனை செஞ்சு பார்க்கலாம். ஆனால் என்ன ஆகுதுன்னா, ஒரு பொதுவாக நம்ம நாயக வழிபாடு உள்ள நிறைய படங்களை பார்க்குறோம். நிறைய வர படங்கள் பூராவுமே அப்படிதான், ஒரே ஹீரோ வர்ஷிப்காகவே எடுக்கப்படுற படங்களாக இருக்கு. அதுக்கு நடுவுல தான் ஏதாவது சமூக கருத்துக்கள் சொல்லக்கூடிய படங்களும் வருது. நம்ம வந்து ஒரு சமூக கருத்துள்ள படம் அப்படின்னு நம்ம நினைக்கிற படத்துக்கு உள்ளேயும் வந்து நாயக வழிபாடு இருக்கத்தான் செய்யுது. அதை நம்ம மறுக்கவே முடியாது. இப்போ இந்த படத்தில் நடித்திருக்கக்கூடிய நாயகிக்கு என்ன மாதிரியான பிம்பம் இதுக்கு முன்னாடி இருந்தது, இந்த படத்துக்கு பிறகு அவங்களுடைய பிம்பம் என்னவா இருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். நான் நிறைய பேர்கிட்ட சொல்வேன், நிறைய பேர் வந்து நயன்தாராவுடைய ரசிகர்களாக இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள் பல பேர் இருக்காங்க. நான் அவங்க கிட்ட எல்லாம் கேட்பேன், அவங்க நடித்த ஒரே ஒரு படம் சொல்லுங்க, அவங்க வராங்க, சிரிக்கிறாங்க, நல்லா டான்ஸ் பண்றாங்க, போறாங்க, அதுல எதுலப்பா அவங்க நடிச்சாங்க சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்டுட்டே இருப்பேன். அதுக்கு பதில் சொல்ற மாதிரி இந்த படம் இருக்கு. முக்கியமாக உண்மையில் வந்து அவங்க இவ்வளோ நல்லா நடிப்பாங்கன்றதே எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருந்தது இந்த படத்துல பார்க்கும்பொழுது. ஒரு நம்ம Tamil Cinema வில் விதிக்கப்பட்ட ஒரு இது என்னன்னா, ஒரு பெண்ணுன்னா வந்து ஒரு நாயகனுக்கு நாயகியாக வந்து டுயட் பாடுறது, சண்டை காட்சிகளில் அவங்க சண்டை போடும்போது பார்த்து கை தட்டுறது அல்லது ரசிக்கிறது, அதுக்குன்னே சில ஷார்ட்ஸ் வச்சிருப்பாங்க. எனக்கு ரொம்ப அலுப்பா இருக்கும் அந்த மாதிரி ஷார்ட்ஸ்லாம் பார்க்கும்பொழுது. இப்படிதான் நம்ம பார்த்து பழகியிருக்கோம். இதுக்கு நடுவுல ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடியே வந்து அவள் அப்படித்தான் வந்திருக்கு. அதுக்கு பிறகு பெண்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய சிற்சில படங்கள் இருக்கு, நிறைய படங்கள் இருக்கு. குறிப்பா வந்து நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, நமக்கு விமர்சனங்கள் எவ்வளவும் இருக்கலாம் பாலச்சந்தருடைய படங்களில். ஆனா அதெல்லாம் தாண்டி அவர் ஒரு பெண்ணை வந்து மையப்படுத்தின சினிமாவை எடுத்திருக்கார். அந்த பெண் கதாபாத்திரங்கள் மேல நமக்கு விமர்சனங்கள் நிறைய இருக்கலாம். அவருடைய கருத்துக்கள் மேலேயும் எனக்கு அந்த விமர்சனங்கள் இருக்கு. அந்த படங்களையெல்லாம் நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லலை, ஆனா அவர் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்தார் ஓரளவுக்கு பெண்களுக்கு. அப்புறம் பாரதி ராஜாவுடைய புதுமை பெண் வந்தது. அதுலயுமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இயல்பான விஷயத்துக்கள் வந்து ஒரு பூ, அது என்ன பாட்டு, அது ஓ ஒரு தென்றல் புயலாகி வருது, ஆமாம், அந்த பாட்டு அதெல்லாம் எப்படின்னா ஒரு நாடகத்தனம் வாய்ந்த ஒரு விஷயமாக இருக்கும். ஒரு இயல்பாக ஒரு பெண்ணோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயத்தையும் கூட ஒரு பெரிய புரட்சி போல காமிக்கிற தன்மை அந்த படத்துல இருக்கும். இப்படி நிறைய படங்கள். அப்புறம் பெண்ணிய சினிமா அப்படின்ற பெயரோடு வந்த படங்கள்லையுமே கூட நமக்கு நிறைய ஏமாற்றங்கள் உண்டு. இப்படி வந்து என்னன்னா இதெல்லாம் பார்த்து பார்த்து நொந்து போன ஒரு மனசுக்கு இதுல வந்து எந்த பிராண்டும் இல்லை. இது நான் பெண்ணிய சினிமா எடுக்கிறேன்னு அவர் சொல்லலை, டைரக்டர் சொல்லலை, அவர் எதுவுமே சொல்லலை. அறம்னு ஒரு படம் எடுத்து வெளியிட்டார். அந்த படம் நமக்குள்ள வந்து என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டு பண்ணுதுன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் இதுக்கு முன்னாடி வந்து நான் பொதுவாக படங்கள்லாம் பார்க்கும்பொழுது வந்து கொஞ்சம் நான் ரொம்ப எமோஷ்னலாக படங்கள் உள்ள நுழைஞ்சு கண்ணெல்லாம் கலங்கிடும் எனக்கு நிறைய சினிமா பார்க்கும்பொழுது. எங்கள் ஊரில் வந்து இந்த மகாநதி படம்லாம் வரும்போது நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. என்னென்னா பாட்டு சீன்லாம் வரும்பொழுது Kamal haasan படமோ Rajinikanth படமோன்னா உடனே சீரியல் பல்ப் ஒன்று போட்டுருவாங்க. எல்லா ஊர்லேயும் அது இருக்கான்னு எனக்கு தெரியல. பாட்டு சீனில் மட்டும் திரையை சுற்றி சீரியல் பல்ப் இருக்கும். அப்புறம் எனக்கு மகாநதியில் நல்லா ஞாபகம் இருக்குது, அவர் அழுவார் இல்லையா மகளை பார்த்துட்டு வர சீனில். Kamal haasan எங்கெல்லாம் நல்லா நடிக்கிறாருன்னு அந்த தேட்டரில் நம்புறாங்களோ அங்கெல்லாம் அந்த காட்சிகள், அதுக்கும் வந்து சீரியல் பல்ப் எரியும். கமல் அழ தொடங்கும் போது அந்த சீரியல் பல்பு எரியும். அது ரொம்ப வினோதமாக இருந்துச்சு எனக்கு அந்த வயசுல பார்க்கும்போது, என்ன இது அழுகுறாரு, எதுக்கு சீரியல் பல்பு போடுறாங்க அப்படின்னு. அது என்னன்னா கமல் வந்து இப்போ அழறாரு, அவர் நல்லா நடிக்கிறாரு, நீங்களும் அழணும்னு அர்த்தம் அதுக்கு. அப்படி பல்பு போட்டு அதை வந்து காமிப்பாங்க சார் தேட்டர்களில். அப்படி வந்து நிறைய நான் மகாநதியை குறைச்சி மதிப்பில்லை, அது உண்மையிலே ரொம்ப பிரமாதமான படம். அது போல பல படங்கள்ல இந்த சீரியல் பல்பு போட்டு நம்மளை அழுவ சொல்ற படங்கள் இருக்கு, நிறைய படங்கள் இருக்கு. நீ அழுதே ஆகணும் இப்போ அப்படின்னு. அது நம்மளுடைய என்ன சொல்றது, இயல்பா நமக்கு ஒரு படத்தை பார்த்து கண் கலங்குறது எமோஷனல் ஆகிறதுன்றது வேற. ஆனா பிடுங்குவாங்க போட்டு அப்படியே நீ அழுதே ஆகணும் அப்படி அதுக்குன்னே சீன் வைக்கிறது. அது மாதிரி நிறைய படங்கள் பார்க்குறோம் இல்லையா. அந்த படங்கள்லாம் குறிப்பாக குடும்ப சித்திரங்கள்ன்ற பேர்ல வந்திருக்கு இது வரைக்கும். நான் முதல் முதல்ல சேது படம் பார்க்கும் பொழுது என் தோழிகளோட போய் நான் அந்த படம் பார்த்தேன். படம் பார்த்து முடிச்சுட்டு எல்லாரும் தேட்டரில் எந்திரிச்சிட்டாங்க, என்னால் எந்திரிக்கவே முடியல. அந்த படம் எனக்கு அப்படி ஒரு பயங்கரமான பாதிப்பை உண்டு பண்ண ஒரு படம். எழுந்து நான் விடுதி வரைக்கும் வந்து யாருக்கிட்டையுமே என் நண்பர்கள்ட்ட யார்கிட்டையுமே பேசலை, பேசாமல் ரொம்ப அமைதியாக வந்து உட்காந்து அன்னைக்கு பூரா ஏதோ மௌன விரதம் இருந்த மாதிரி நான் இருந்தேன். என்னை பயங்கரமாக கிண்டல் பண்ணாங்க எல்லாரும், ஒரு படத்துக்கு நீ எதுக்கு இவ்வளோ எமோஷனல் ஆகணும் அப்படின்னு. அது படம் தான்ன்றது நமக்கு தெரியுது, ஆனாலும் ஒரு கலை நமக்குள்ள உள்ள இறங்கி அப்படி வேலை செய்யுது.
அடுத்தவங்க கூட பேச கூட முடியாத அளவுக்கான வேலை செய்யுது. சேது படத்துக்கு பிறகு நான் என் மனம் வந்து ரொம்ப ரொம்ப பாரமாக உணர்ந்தது வந்து அறம்ல மட்டும்தான். அறம் பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த இடைவேளை நெருங்கும் போதெல்லாம் என்னால் லிட்ரலி கையெல்லாம் அப்படியே நடுங்குது. எனக்கு நல்லா உணர முடிஞ்சுது. பதட்டமாகுது, ரொம்ப பதட்டமாகி எனக்கு அப்போ தோணுது, ஒருவேளை இந்த படத்தை வந்து யாராவது ஹார்ட் பேஷண்ட்லாம் பார்த்தாங்கன்னா ஒரு ஏதாவது ஆயிடுமோன்னு கூட நான் நினச்சேன். அந்த அளவுக்கு மனம் ரொம்ப பதட்டமாயிடுச்சு. அந்த கரெக்ட் குறிப்பாக இடைவேளை நெருங்குற சீன்ல எல்லாம் வந்து அவ்வளவு பதட்டம். அந்த பதட்டத்தை வந்து ஒரு கலை உண்டு பண்ணுதுன்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு நம்ம மனசுல வந்து நிறைய அழுக்குகள் இருக்கும், அதே நல்ல பகுதிகளும் இருக்கும். ஒரு எல்லாமே சேர்ந்த மனிதர்கள் தான் நாம. நம்ம தோழர் கூட போன வாரம் ஒரு மீட்டிங்ல சொன்னார். என்ன சொன்னாருன்னா, இந்த படம் வந்து உங்க மனசுல இருக்கிற நல்ல பகுதிகளை வந்து அடையாளம் காமிக்குது அப்படின்னு. ஒரு வகையில உண்மை. நமக்குள்ள இருக்கக்கூடிய கருணையின் ஊற்றை வந்து நமக்கே தெரியாமல் அது எங்கேயோ திறந்து காமிக்குது. நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அடுத்த மனிதர்கள் மீதான அக்கறையை வந்து நமக்கே காமிக்குது. நீங்க வந்து அது கல்மனம் படைத்தவர்களுக்கும் கூட எங்கோ ஒரு ஓரத்துல வந்து சக மனுஷன் கஷ்டப்படக்கூடாதுன்ற ஒரு இடம் இருக்கும். எவ்வளவு கொடூரமான கொலைகாரர்களாக இருந்தாலும், எவ்வளவு கொடூரமான சமூக விரோத செயல்களை செய்கிறவங்களாக இருந்தாலும், குறைந்தபட்சம் அவங்க கூட இருக்கிற நபர்களுக்கு ஏதாவது ஒண்ணும்னா கூட துடிச்சு போற உங்களை நம்ம பார்க்குறோம். அப்ப எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த இரக்க குணத்தை, கருணையை சக மனிதர்கள் மீது காட்டக்கூடிய அந்த பரி உணர்வு, இதெல்லாமே இந்த படம் வந்து வெளிக்கொண்டு வருது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதை பார்த்துட்டு வந்து ஒரு கல் போல ஒருத்தவங்க இருக்க முடியுமான்னு எனக்கு உண்மையிலேயே தெரியல. படத்தோட துவக்க காட்சிகள்ல வந்து பார்க்கும்பொழுது அந்த ரொம்ப முக்கியமான விஷயம், திருவள்ளூர் போன்ற ஒரு பகுதி வந்து தமிழ் சினிமாவுக்குள்ள வர்றதெல்லாம் வந்து இப்பதான் நடக்குது, இப்பதான் ரொம்ப சமீபமாகத்தான் நடக்குது. அதிலும் குறிப்பாக அவங்களோட லைஃப் ஸ்டைல் என்ன, அவங்க என்ன மாதிரி வேலை பார்க்குறாங்க, அவங்களுடைய நிலப்பரப்பு எப்படி இருக்கும், இதெல்லாம் தென் தமிழகத்துக்கெல்லாம் தெரியவே தெரியாது. இந்த படம் அதை தெரிய வச்சிருக்குன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்களுடைய வாழ்நிலை என்ன, எப்படி அந்த ஸ்ரீஹரிகோட்டா அந்த இது வந்து இங்கேருந்து அந்த இடமே, அதை எப்போ நாங்கெல்லாம் பார்ப்போம்னா, ஜேர்னலிஸ்ட்லாம் அந்த ராக்கெட்டு இது பண்ண போகும்போது தான் எல்லாரும் அங்கே போகிறது நாங்கெல்லாம் பார்ப்போம். அது வந்து அந்த படத்துலேயே ஒரு டயலாக் வரும் இல்லையா, அந்த அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம் அன்னைக்கு, ஊரே திருவிழா மாதிரி இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப அவர் அந்த பகுதி அப்படின்றதுனால இப்போ இது வந்து தென் தமிழகத்துலேருந்து ஒருத்தர் வந்து இந்த படத்தை எடுக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த பகுதியிலேருந்து வந்து எடுக்கிறவங்களால இவ்வளவு தத்ரூபமாக இப்படி ஒரு படத்தை கொடுக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தத்ரூபமாக வேற விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த பகுதி வட தமிழ்நாடு, இன்னும் குறிப்பாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு புறக்கணிக்கப்பட்ட பகுதி திருவள்ளூர் போன்ற பகுதிகள்லாம், அதை கதைக்களமாக கொண்டு ஒரு படம் வருதுன்றது தமிழ் சினிமாவிலே ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த படத்துடைய துவக்க காட்சிகளில் தோழர் வந்து ஒரு மீட்டிங்கில் சொன்னாங்க. எனக்கு அதுக்கு பிறகு தான் புரிஞ்சுது. உண்மையில நான் அப்படி பொருத்திலாம் பார்த்துக்க முடியல என்னால். அந்த பாம்பு சீனையும் அந்த சொட்டு மருந்து கொடுக்குற சீனையும் அதை நான் அப்போ வந்து அவர் பேசும்பொழுது ஒரு விஷயம் சொன்னார். இது படத்துக்கு வெளியில தான், ஆனாலும் உங்ககிட்ட இதை கேட்கலான்னு நினைக்கிறேன். அதாவது பாம்பின் விஷம், பாம்பு கூட நம்மளை வந்து அண்டிட்டு போயிடும், ஆனால் வந்து சொட்டு மருந்துலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. பாம்பின் விஷத்தை விட ரொம்ப மோசமான விஷம் சொட்டு மருந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனக்கு இந்த காட்சியில் வந்து எனக்கு கேள்வி இருக்குது உண்மையிலேயே. நம்ம ஊரில் வந்து இப்போவுமே வந்து மூட நம்பிக்கைகள் நிறைந்த ஒரு ஊர் தான். நம்ம என்ன சொன்னாலும் நாங்கள் அறிவியலில் அப்படி முன்னேறிட்டோம் இப்படி முன்னேறிட்டோம் சொன்னாலும் இது ரொம்ப மூட நம்பிக்கையான ஒரு ஊர். இன்னும் வந்து அறிவியலுடைய ஒரு சின்ன விஷயம் கூட எட்டாத கிராமங்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது. நமக்கு இப்போ நான் வந்து ஒரு சாமானியமான ஆள் தான், எனக்கு அறிவியல் தெரியாது, நான் ஒரு ஆய்வாளர் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு அரசு வந்து சொல்லுது, இந்த சொட்டு மருந்து கொடுத்தா உங்கள் குழந்தை நல்லா இருக்கும், போலியோ வராது, அது வராது, இது வராதுன்னு சொல்லுது. அப்போ என்னன்னா சாமானியர்கள் வந்து அரசாங்கத்தை இந்த விஷயத்துல ஏன் அரசாங்கத்தை நம்புறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அறிவியல் தெரியாது, சொல்றது உண்மையா பொய்யான்னு தெரியாது. இந்த இவ்வளோ பெரிய மக்கள் கூட்டத்துக்கு அரசு தப்பு பண்ணாதுன்னு ஏதோ ஒரு வகையில நம்புறாங்க, அதனால சொட்டு மருந்து கொடுக்குறாங்க. அதுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை நம்ம படத்துல வைக்கும் பொழுது அதை அப்படி ஒரு சீன்ல கடந்து போயிட முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படி அதை சொல்ல முடியுமா? இப்போ இதுக்காக வேண்டி ஒரு படம் எடுத்து ஒரு பண்றாரு அப்படின்னா அது வேற விஷயம். ஆனா இந்த படத்தோட ஏரியாவே வேற, அதுக்குள்ள இப்படி ஒரு காட்சி வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்ததுன்றத தோழர் ஏற்புரையில சொல்லுவாரு அப்படின்னு நம்புறேன். அப்புறம் நமக்கு தெரியாத விஷயங்களுக்குள்ள நம்ம கருத்து சொல்லக்கூடாது அப்படின்றதுல நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன். அதனால இந்த விஷயம் பத்தி உண்மையாகவே சொட்டு மருந்து தேவையா தேவையில்லான்றதை பத்தி எனக்கு கருத்து, எனக்கு உண்மையாக சொன்னா தெரியாது. நான் ஒரு லேமேன், ஒரு காமன் ஆளுன்ற முறையில எனக்கு தெரியாது. அதனால ஒரு படம் என்ன தவறா என்ன மக்களை வந்து மிஸ்லீட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஒரு ஒற்றை காட்சியில். அதனால தோழர் அதுக்கான ஒரு விளக்கத்தை சொல்லுவாருன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் ரொம்ப முக்கியமாக நான் எல்லாத்தையுமே இந்த படம் பார்த்த பிறகு வந்து ஸ்லாகிச்சு சொன்ன விஷயம், ராமச்சந்திரன் அவருடைய நடிப்பும் சுனுலட்சுமியுடைய நடிப்பும் தான். அந்த பாத்திர தேர்வு அவ்வளவு கச்சிதமான ஒரு தேர்வு. நம்ம ராமச்சந்திரனை நிறைய படங்கள்ல பார்த்துருப்போம், பயங்கரமா முடி வளர்த்துட்டு ஒரு வில்லனுக்கு பக்கத்திலே வருவாரு. அவர் அப்படித்தான் பார்த்துருக்கோம் எல்லாருமே நிறைய படங்கள்ல. நண்பர்கள் சொன்னாங்க, நான் மகாநல்ல நல்ல கேரக்டர் பண்ணியிருந்தாரு. நான் அந்த படம் நான் பார்க்கல. நான் முதல் முறையா அவரை வந்து இந்த படத்துல தான் வந்து இப்படியான ஒரு கேரக்டர்ல நான் பார்க்குறேன். அதிலும் குறிப்பாக வந்து அவருக்கு ஒரு ரொமான்டிக் சீன் ஒன்று இருக்கும் அவங்க ஒய்ஃபோட.
ரொம்ப ரொம்ப அந்த முகத்துக்கு அப்படி ஒரு சீன் அவர் யோசிச்சதே வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயமாக இருந்தது. அவர் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருந்தார் படத்துல. அப்புறம் அந்த அம்மாவாக நடித்தவங்களுமே ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருந்தாங்க. படத்தோட ஒரு முதல் 20 நிமிஷம் வந்து எனக்கு படம் பார்க்கும்பொழுது உண்மையாக எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அப்போ என்ன இந்த படத்தை எல்லாரும் இப்படி கொண்டாடினாங்க, ஏதோ ஒரு டைப்பாக போகுது, ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கு. அப்போ முதல் 20 நிமிஷம் எனக்கு அப்படிதான் இருந்தது. அப்புறம் அந்த பையன் உள்ள போகிற சீன் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப லெங்க்த்தியாக இருந்த மாதிரி இருந்தது. அவ்வளவு லெங்க்த்தியாக அந்த சீனை ஏன் வச்சாருன்றதுக்கு பின்னாடி ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது படத்தில். அதை நமக்கு அப்போ தெரியல இல்லையா. அப்போது ஏன் இந்த சீன்லாம் இவ்வளோ லெங்க்த்தியாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டே படம் பார்க்குறேன். எனக்கு அப்போ தெரியல இந்த மாதிரியான நினைப்புகளுக்கெல்லாம் ஒரு பெரிய அடி பின்னாடி விழப்போகுது அப்படின்றது தெரியாம தான் நான் படம் பார்த்துட்டு இருந்தேன். படத்தோட இதில் கூட நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நயன்தாரா அப்படின்றது கூட நமக்கு மறந்துடுது. படத்தோட அந்த ஃப்ளோவில் சுத்தமாக மறந்து போயிடுது. அப்புறம் அதில் இந்த காக்கா முட்டையில் நடித்த ரெண்டு பசங்களை இதில் பயன்படுத்தின விதம், அவங்களுடைய வறுமையை சொல்கிறதுக்கு தான் குறிப்பாக அந்த ரெண்டு பையன்களுடைய இதுவுமே அது எல்லாமே அந்த பாத்திர தேர்வு ஒவ்வொன்றுமே ரொம்ப மிகச்சரியாக பார்த்து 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 செஞ்சிருக்காரு டைரக்டர். அந்த வகையில் வந்து எல்லாத்தையுமே விட கதையோ திரைக்கதையோ டைரக்ஷனோ எல்லாத்தையும் விட அந்த பாத்திர தேர்வு தான் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப கவர்ந்த ஒரு விஷயமாக இருக்குது. அப்புறம் படத்தில் வந்து நீங்கள் குறைகளே இல்லையா அப்படின்லாம் கேட்கலாம். எனக்கு அதில் வந்து ஒரே ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப உறுத்திட்டே இருந்தது. அது கூட எனக்கு படம் பார்க்கும்போது தெரியல. அதுக்கு பிறகு வந்து சீன்லாம் அந்த என்ன சொல்ற ஃபோட்டோஸ் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அவங்க ஒரு சிகப்பு கயிறு கட்டியிருக்காங்க நயன்தாரா. அது எதுக்கு கட்டியிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க அம்பேத்கர் பற்றி பேசுகிறாங்க, மக்கள் அரசியல் பற்றி பேசுகிறாங்க, நிறைய முற்போக்கான விஷயங்கள் சொல்கிறாங்க. அந்த கயிறு ஏன் கட்டியிருக்காங்கன்ற கேள்வி வந்து எனக்கு வந்துட்டே இருந்தது. ஏன்னா அது அவங்களுக்கு ரெண்டே காஸ்டியூம் தான் படத்தில். ஸோ அந்த ரெண்டு காஸ்டியூம்லேயுமே வந்து அவங்க அந்த கயிறு கட்டியிருக்காங்க. எதற்கு அந்த கயிறுடைய அர்த்தம் என்ன, ஏன் அதை தவிர்க்கலை, அது என்ன விஷயம்னு எனக்கு புரியல. அதையும் நான் தோழர்கிட்ட ஒரு சின்ன கேள்வியாக வைக்கிறேன். அப்புறம் வழக்கம் போல் மற்ற அதில் உள்ள இசை, எடிட்டிங் எல்லா விஷயமுமே வந்து நிறைய பேசப்பட்டிருக்கு. நிறைய சமூக வலைத்தளங்களில் விமர்சனங்கள் எல்லாத்துலேயுமே வந்து படத்துடைய நிறைகள் நிறைய பேசப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து படத்துக்கு வெளியில் நிறைய பேசினாங்க. எனக்கு என்ன வருத்தம்னா, இந்த படம் ரொம்ப பேசப்பட வேண்டிய ஒரு படம், ஆனால் அதை விட்டுட்டு எல்லாரும் படத்துக்கு வெளியில் நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க. இது போன்ற அரங்குகளில் தான் படத்துக்கு உள்ளே நின்று பேச முடியுதுன்றது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமாக இருக்குது. தோழர் கோபி போன்றவர்களுடைய வரவு அப்படின்றது ரொம்ப அரிதான, எப்போதாவது நிகழக்கூடிய ஒன்றாக Tamil Cinema வில் இருக்குது. இதற்கு முன்னாடி உள்ள டைரக்டர்ஸ்கள் நிறைய பேர் வந்து சமூக அக்கறை உள்ள படங்கள் எல்லாமே எடுத்திருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பெண் மைய சினிமா அப்படின்றதுல இந்த படம் ரொம்ப முக்கியமான ஒரு படமாக நிற்கிது.
அதுலேயுமே வந்து என்னென்னா, ஒரு அந்த சில கேரக்டர்கள் சொல்லுவாங்க, உங்களை நாங்கள் எங்கள் குலசாமியாக என்னது கன்னிசாமியாக வச்சு பார்ப்போமோ குலசாமியாக வச்சு பார்ப்போம், அப்படியான சில டயலாக் எல்லாமா கூட இருக்குது. தோழருடைய அரசியல் எனக்கு தெரியும் அப்படின்றதுனால அந்த மாதிரியான இடங்கள்லாம் படத்தில் இல்லாமல் இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோன்னு எனக்கு ஒரு சின்ன, ஏன்னா அது கொஞ்சம் எங்கேயோ ஒரு வழிபாட்டுக்கு கிட்ட போகுது. அந்த டயலாக்லாம் வந்து நாயகி வழிபாடு, நாயக வழிபாடு இல்லை, அப்படி போகுது. அது இல்லாமலும் இந்த படம் ரொம்ப முழுமையான படமாகத்தான் இருந்திருக்குன்றது என்னுடைய கருத்து. அப்புறம் ஒரு அரசியல்வாதிக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையிலான ஒரு பிரச்சனையை வந்து காமிக்குது. அதில் ஒவ்வொரு டயலாக்லேருந்து ஒரு சின்ன சின்ன கண் அசைவு, சின்ன சின்ன ஷார்ட் எல்லாத்துலேயுமே வந்து தெரியுது. குறிப்பாக வேலராமமூர்த்தி வரக்கூடிய இடங்கள் இதெல்லாமே வந்து நம்ம என்னென்னா அது மட்டும் Tamil Cinema வில் நம்ம பார்த்துருக்கோம். நிறைய மந்திரி எம்எல்ஏனாலே அவர் எப்பவுமே வந்து ஒரு வழக்கமாக வில்லனாக தான் காமிப்பாங்க. அதனால இந்த எந்த எம்எல்ஏவும் வந்து நமக்கு நிஜத்துலேயும் நல்லது செய்கிற எம்எல்ஏவாகவும் இல்லை. அதனால வேலராமமூர்த்தி வரும்போதே தெரியுது அவர் ஒன்றும் பண்ணிட போகிறதில்லை அப்படின்னு. இந்த படத்தில் வந்து பாடல் எழுதின உமாதேவியை குறிப்பாக சொல்லணும். அவங்க வந்து ரொம்ப பிரமாதமான பாடல் வரிகள். படத்தோட பார்க்கும்பொழுது வந்து அவ்வளவு ஒரு என்ன சொல்றது, ஒரு படத்தை தூக்கி நிறுத்துற மாதிரியான பாடல் வரிகள். இசையும் கூட கிப்ரான் அவர்களுடைய இசை வந்து எல்லாமே இவர் செலக்ட் பண்ணியிருக்கிற ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, டெக்னீஷியன்ஸுமே வந்து ரொம்ப பொருத்தமானவங்களாக படத்துக்கு பார்த்து, ஒரு இயக்குனருடைய வேலை அதுதானே, ஒரு கப்பலை ஓட்டுற மாலுமி போல சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து சரியான விஷயங்களுக்கு போடுறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த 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 படம் மொத்தத்திலும் நம்முடைய கருணையையும் நம்முடைய கண்ணீரையும் கோரும் படமாக இருக்கு. இந்த கண்ணீர் மூலமாக இந்த படம் நமக்கு சில அரசியலை புரிய வைக்குது. அரசியல்வாதிகளின் அவங்கள்ட்ட பிரச்சனைகளை புரிய வைக்குது. சக மனிதர்கள் மீது நாம் அன்போடு இருக்கணுன்ற விஷயத்தையும் புரிய வைக்குது. அந்த வகையில் ஒரு சிறந்த படத்தை கொடுத்த தோழர் கோபிக்கு நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லி முடிக்கிறேன்.